அதான் அவரு சொல்லல சொல்ல அண்ணாவையும் அவங்க தலைவர் என்ன நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே எங்க ஊர் வேலைக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியம்மையை கூட்டிகிட்டு போயிட்டார் மணியமை திருமணம் செஞ்சார் இருந்து அண்ணா வெளியில் வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்ததுதான் தான் திமுக ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசணும்னா நாங்கள் ஒரு துடி கூட பேசிடல அப்போ அவர் சொல்கிறது யாரை சொல்றாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்வார் என்னையும் சொன்னார் என்னன்னு சொன்னாரா இல்லை இல்ல இல்ல அப்படியா அப்ப அவங்க இருந்து அவங்க அவங்க பேரறிஞர் அண்ணாவையும் மதிப்புமிக்க ஐயா கலைஞர் சிமானி அவர்கள் அவர் பேசியிருக்கிறாரு அதான் நான் வரவேற்கிறேன் பேரா ஆதரவாளர்கள் பிரபாகரன் வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்ப அவர் லட்சியத்துக்காக நிக்கிற நாங்கள்லாம் ரத்த உறவு புனித முடிஞ்சு வேற ஏதாவது கண்டிப்பா அந்த கார்த்திக் மனோ ஒரு சொல்றதுக்கு நாம சொல்ல முடியல உலகங்க இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்க ஏன் இப்ப பேசுங்க நான் பிரபாருனே சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்தி ஒருத்தர் பத்து நிமிஷம் ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எது நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்ப எத நம்புறிய நம்புறி இல்லை போயிட்டு இருங்க வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா இதுல இல்ல இல்ல நான் பி டிஎம் ஏடிஎம் ஏடிஎம் டிஎம்கே இருக்கிறதுனால நான் பி டிஎம் ஆயிடுச்சேன் பிஜேபி பிடி ஏடிஎம் வந்து திமுக பிடிஎம் நாங்க வேற ஏதாவது எழுதிட்டா யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் நானும் தண்டிக்கவே இல்லைங்கிறேனே இப்போ யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அந்த கொஸ்டில்லை அந்த பேசிக்கிற கொஸ்டின் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது எனக்கு அதுக்கான தேவையும் மட்டும் அவச்சி இருக்கு அது தேவை தேவைனா தானே செய்யணும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன வேண்டியிருக்கேன் தண்டிக்கவே இல்லைங்கிறேன் திருப்பி பேசிக்கலாம் முடிஞ்சது பிரச்சனை துப்பாக்கிங்க துப்பாக்கி வெடிகுண்டை அதையும் சேர்த்து வள கூட சொல்லுங்க நீங்க கட்டையை பார்த்தாங்க அதை பார்க்காம நீங்களே கவனிச்சு பாருங்க வேற ஏதாவது நானே பெரிய பவுன்சர் தான் இல்லை யாராவது பேசுறது இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா இல்லை தம்பி வேற ஏதாவது கேளுங்க ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கென்று ஒரு படம் இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணுல என் மக்களுக்கு என்று ஒரு படை இருக்குது நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வரை நான் அதே நேரத்துல சொன்னேன் நீ ஒருபடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாது இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதுல யாரும் சொன்ன கொண்டாட முடியாது பிஜேபி நீக்கியதுனா கொண்டு வந்தது யாரு திமுகவின் தீர்மானத்துல அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏழை விடும்போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபி அமைச்சர் கேட்கறாங்களே நான் இத்தனை முறை விடும் போது டெண்டர் விடும் போது வாய் வாய்ப்பு அப்ப உங்க எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னடிச்சியான கிளர்ச்சியான பேரிப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடச்ச வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கு வேற வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் இருக்கிறேன் சந்திக்கிறக்காக போயிருக்கேன் நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்து எரிஞ்சோம் கற்ப பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பார்க்கிற எந்திரம் இல்லை அதை அறுத்தெறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காட்டு வணங்குகிறவன் நான் நம்புகிறன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியின் விட்டொழிங்கள் அது காட்டு மிராட்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அந்த துணி உணிக்க பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழித்தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் சீமான் பெரியாரை பேசிட்டார் பெரியாரை இலிகா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண்மகன் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்கே வந்து சொல்லணும் பெரியாரை பற்றி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான மிக்க ஆண் மக்கள் அங்கே வந்து பேசணும் அங்கே பெரியார் அங்கே போட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டால் கிண்ட செருப்பு வச்சுட்டு ஒன்று பேர் துப்பு இல்லை எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் ஏற்றான கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமைய அரியணைச்சு நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரியது ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செல்லியனின் பேர இந்த திருச்சி திராவிட படையை கடைக எவல்லாராயம் நினைக்கிறேன் இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூத்தம்பது பேரை கூட்ட முடியலங்க என் ஒத்த மகனை எழுத்து மொத்த பேருந்து ரெண்டு நின்று என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து கண்ட போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு இன்னும் ஒருத்தன் ப்ரைவை எடுத்து நிற்க முடியல ஒன்னால ஏற்கிருந்த தெரிஞ்சு ஆர் தானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரியே பிராமணன் அவன் என் குச்சி இல்லை இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறியாது ரங்கராஜு பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு குளம் இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனால் பாண்டே வெக்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ அவன ஸ்டாட்டஜி வச்சு வேலை செய்ய பாப்போம் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை குடிச்சுருந்த அவன் யாரு சூத்ரா இல்லை சத்திரியனா இல்லை வைசியனா யாரு நீ சொல்ற சோக்கால் ஆரிய பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு போதில்ல எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிற ஆரியார ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் வாங்க கிண்டி அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு அடிச்ச அடியில் செவல் திரும்பி எஸ்வி செயர் பின்னாடி இருக்க நீ என்ன எழுதி எஸ் விங்கர் அப்பாவுக்கு எது பேர் வைக்கிற எழுதி வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வைக்க எங்கள் தாத்தா இருக்க தமிழ் தாத்தா ஊவிய சாமிய பேரை வச்சு தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமாற் கலைஞர் என்று மாற்றி வைச்ச பெருந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாட்சல் ஏற்படுத்தி எங்க ஒருத்தர் ஒருத்தருக்கான் பாரத் அவன் பேரவை எழுதி அப்பா விவரப்பேர வைக்கிறீங்க நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றிட்டு என்ன சொன்னீங்க வேறுதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்ட அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணம் கூட உங்களுக்கு போட மாட்டேன் என்ன உளவு துற வச்சுருக்கீங்க அதிகாரிகளை மாற்றுங்க நல்ல தரவே எடுத்து தர சொல்லுங்க எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வெளியே வரை இருக்கிற முறை செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்கள் வர எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்க திராவிட குறியீடா இருக்கீங்க நாங்க எங்க தலைவனோட தமிழ் தேசியத்தின் எழுச்சி அதனுடைய முகம் முகவரி பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம் நீங்க தமிழை சனியின் காட்டு முறையை முடிக்கீங்க எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு நாள் கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் குறியீடு உறவாகிறான் அப்ப ரெண்டு தானே மோதணும் தம்பி அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்ப திராவிட இளம் தேடுதான தமிழ் இளம் நடந்துருவாரு நீங்க உங்க வசதிக்கு பேசிக்காதீங்க திராவிட யாரு என் அண்ணன் எழுதிக்கிறாரா அப்படி எழுதிச்சாரா எந்த இடத்துல எழுதிக்கிறாரு நீ யாராவது பேசிக்காத இப்ப அடிக்க அடியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எங்குல அவர்கள் உடை ஏன் ஏன் திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட சூறு பிடிச்சிருந்தது தொடர்ச்சி தமிழ் தேசியம் எரிஞ்சிட்டு குருக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்காது புரியல திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள் நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்ட துணைக்கு எங்கேயா தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் பேசு நான் தமிழனா திராவிடனா உங்ககிட்ட கேட்கிறேன் நாங்கள் தமிழன்டா திராவிட தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுத்துக்கு எதுன்னா திராவிட பக்கம் இருக்கார் தமிழர் வேற பக்கம் இருக்கார் நான் கேட்டதுக்கு பதில் சொன்னோம் தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றாரு இந்த மற்றவர்கள் யாரு நாங்க தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போகிற மாதிரி இருக்கான் அப்போ இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிடம் இந்த மற்ற மக்கள் தனியார் கண்ணில் இருக்கானா இல்லையா நான் கேட்கறது கேள்வி நீங்கள் கேட்டால் நாங்கள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க நீங்கள் கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க இந்த தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி நான் கேட்கறது அப்படிலாம் நான் கட்சி தலைவர் இல்லை அப்படிலாம் கிடையாது வேற ஏதாவது கேள்வி இருக்கா அது அந்த ஞான செய்யறதுக்கு கொடுக்கல இப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே மூன்றை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குங்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேசின அறிவார்ந்த வெறுமக்கள் நீங்க கேட்டுக்கணும் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்து விட்டு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு மக்கள் போராடுறான் இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போராட போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது அப்ப குற்றவாளி ஞானசேகரன் அரசா பதில் இருக்கா என் வீட முற்றுகை மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெறிக்கி வச்சு பேசி என் படத்தை கட்சியோட பட்டையை போட்டு அடித்து நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்க நின்று போராட அனுமதி பதில் உண்டா பதில் சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து விலகி நடுநாயகமாக இருந்து கவலை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன்னு பேசுறாருனா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணைச்சி சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட ஒரு குற்றவாளிய ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன்னு சொல்கிறார் என்றால் இது எப்படி எடுத்துக்கிறது எதை பற்றி பேச நீங்கள் தகுதி நேர்மை அருகதாக அவதூரை தவிர ஒன்ட்ட ஏதாவது இருக்கா அற்ப விமர்சனம் அவதூறு குப்பாய் தவிர வேற இருக்கா ஆசபூர்வமா ஒன்று கேள்வி என்னை நோக்கி எடுப்போம் உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கீங்க புதுசா நாங்க ஏதாவது பெரியார பத்தி பேசுறோமா பெரியார் பேசியது எரியத எடுத்து பேசுறோம் அதுல என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்காது நீங்க காங்கிரசில இருந்து காங்கிரஸ் வாழ்க்கை காங்கிரஸ் வெளியிட கடவுள் இல்லை பேரறிங்கிற அண்ணா இருக்கிற பெருந்தகை ஒன்றே குளம் ஒருவனே தேவையா வெளியிட்டு இப்பதான் தலைவழிக்குது அப்பதான் மாத்திரை போட முடியும் தவறான தவறான புரிதல் தவறான புரிதல் இருக்க வழியும் இல்லையே அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாருங்கிறீங்களா ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்தா பெரியார ஏற்று பேசினார் சட்டசபையில இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்புல கை செய்யலன்னு கேட்டிருக்காரு ஐயா பட்டோசலம் ஆட்சி இல்ல அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழிநடந்த நடந்த பாதைங்கிறதுக்காக அதை அமைதியா கடந்து போனேன் நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிடா நிறு நிறுவும் போது அதை உடச்சு நுறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு பெரியார் தான் எல்லாம் போது இல்லை பல முறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்கனவே தான் போராடினார் ஏற்கலை நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுழுக்க வேண்டிய தேவை இருக்கு நான் விட்டுட்டு பேசாம போயிருக்கு பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டின மறுபடி தொடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்க சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏற்று போராடுறேன் எனக்கு முற்றுகை சரி வா அப்படி வந்துருது நீங்க போயிருந்தா நான் பாட்டு போயிட்டு தான் போயிட்டு வந்துருக்கேன் நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒழிகள்ல என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்கை என்பதுதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகள்ல என் கோட்பாடு தமிழ் தேசியம் வெள்க வளர்கிறதா என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி ஹிந்தி ஒளிகள்ல தமிழ் வளர்கள் வாங்க அதான் எங்க கோட்பாடு அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை என் தாய்மொழியை அடிக்க விடாமல் பாதுகாக்கிறதா எங்க கோட்பாடு அப்ப நீ பூருக்கு வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா என்ன அப்பா என்ன அண்ணன் கொய்யா அண்ணன் போட்டு வளர எடுக்க இருக்க வேண்டியதுதான் பாத்துக்கிறீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவர் ஊடகவியலாளர்கள் மதிப்புமிக்க ஊடகங்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசுவது ஐயா நீங்க கேள்வி கேட்டு தற்போது குற்போதெல்லாம் பேச கூடாது நான் பேசுறது உள்வாங்க அங்க பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ யார் அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க ஏன் இவ்வளவு நாள் வெளியில ஏறி பேசாம இருந்துச்சு திடீர்னு இப்ப சேர்ந்து பெரியார பத்தி பேசுறதுனால வெளியில வரையா திமுகக்கள் தேவைப்படுது இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல சுழுக்கேன் அவனுக்கு இந்த நாட்டில் எந்த சம்மந்த இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தோ நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பேசிட்டாரு இது தெரிஞ்சவன என் கட்சியிலுக்கு ரெண்டு இஸ்லாமிய நாங்கள் பெரியார பேசிட்டாரு இவன் இவள் நாள் இதுக்கு வெளியில இருந்தா போய் அப்பயும் சேர வேண்டியது தானே பெரியார பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்குமா பெரியாரப்பாரி சீமான் அப்போ போய் திமுக சேர்க்கணும்னு பெரியார் மேலே பட்டி கொண்டவர்கள் தானே மாண்பு மிகு மாண்பு மாண்புமிகு துணை முதல்வரை ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்க அந்த பெரியாரை பற்றி பேச சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியார பற்றி பேசுகிறேன் என்ன தேவ் பிரீச்சு பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொதுத்து தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவிருக்கா சரி சரி அனாதைகளாக சேர்ந்து கூட்டுன்னு நான் நான் தண்ணி சிந்திக்கிறேன்னா அனாதையா நீ அப்படிதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டுருக்கா அநாதப்பையில் ஏன் அரண்டு போய் தெரியல எதுக்கு தெரியல பெரியாரை வச்சு பேசிட்டே இரு நீ பெரியாரை பேசிக்கிட்டே இரு நான் பிரபாகரனை பேசியிருக்கேன் பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்குறேன் நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேட்குறேன் யார் பெரியார்கு தெரியல கேட்டிருக்கீங்களா கேட்குறீங்களா நீ சொல்றபடி சோக்கால் டாரரிஸ்ட் அப்படிதான் சொல்ற எங்க அண்ணன் அப்படிதான் சொல்ற அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்ட வாங்கி போர்ஸா மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி அணிக்கிறேன்ல ஏன் அப்படி பேசு எதையாவது பேசிட்டு இருக்காது தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு விடிவு ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ்ச் சமூகத்திற்கு